Kodaikanalலயே மொத தடவையா ஹெலிகாப்டர்ல ஒரு பிரம்மாண்டமான ஸ்டே கொண்டு வந்திருக்காங்க. நம்மலாம் எவ்வளவோ ரூம்ல ஸ்டே பண்ணியிருப்போம். ஆனா ஒரு ஹெலிகாப்டர்ல ஸ்டே பண்ணா எப்படி இருக்கும்னு ரொம்ப யூனிக்கா ஐடியா பண்ணி இதை டிசைன் பண்ணதா சொன்னாங்க. இந்த ஸ்டேல இருக்க Infinity swimming pool கூட இவங்க தான் மொத தடவையா kodaikanalல கொண்டு வந்திருக்காங்க. ஜீப்ல கொடூரமான ஒரு ஆஃப் ரோட் அட்வென்ச்சர் பயணத்துக்கு அப்புறமா நம்மள pallangi view point கூட்டு போவாங்க. அதோட நிக்கல, ஜீப்பை எடுத்துட்டு ரிவரை கிராஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்லாம் மறக்கவே முடியாது. அந்த இடமுமே அவ்வளோ பீஸ்ஃபுல்லா சூப்பரா இருந்துச்சு. Kodaikanalுக்கு அடிக்கடி போனவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்காது. ஏன்னா நாங்க இவங்க ரெசார்ட்டுக்கு போனது குரூப்பா பைக்ல தான் போயிருந்தோம். போற வழி எல்லாமே ஆஃப் ரோடா செம்ம அட்வென்ச்சரா இருந்துச்சு. நாங்க தங்கியிருந்த ரெண்டு நாளுமே இவங்க கொடுத்த ஃபுட்டுல இருந்து அங்க இருக்க ஆம்பியன்ஸ்லாம் இது வரைக்கும் நிறைய தடவை நான் kodaikanal போயிருந்தாலும் இது எனக்கு புதுவித அனுபவமா ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு. kodaikanal லேக்குக்கு பக்கத்துல ஒரு பதினஞ்சு வருஷம் பழமையான பிரியாணி கடை இருக்கு. ஒரு மணி நேரத்துல பிரியாணி காலி ஆயிரும்னு வேக வேகமா அடிச்சு பிடிச்சி போய் அந்த பிரியாணியை ட்ரை பண்ணோம். அதை பத்தியும் சொல்றேன். அடுத்த தடவை kodaikanal போக போறீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரையில இருந்து காலையில ஒரு ஏழு மணி போல எல்லாருமே டீ கடைக்கு வந்துடலான்னு பேசி ஆளாளுக்கு ஒரு டயத்துக்கு வந்து லேட்டா தான் கிளம்புனோம். நாங்க செலக்ட் பண்ண டேவா என்னன்னு தெரியல. வண்டி எடுத்ததுல இருந்து ஒரே வெயில் தான். சரி மலைக்கு பக்கத்துல போனாவது கொஞ்சம் கூலிங்கா இருக்கும்னு பார்த்தோம். மலை ஏறினதுக்கு அப்புறமும் வெயில் தான் அடிச்சிச்சு. ஒரு டேனிங்ல இந்த காரையே கவுத்தி போட்டு வச்சிருந்தாங்க. உள்ள இருந்தவங்களுக்கு என்னாச்சு, இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் ஹில்ஸ்ல மெதுவாகவும் கொஞ்சம் கவனமாவுமே ஓட்டுங்க. நாங்க வீக் டேஸ்ல பிளான் பண்ணியிருந்தனால டிராபிக்ல மாட்டல, சீக்கிரமாவே லேக்குக்கு வந்துட்டோம். லேக்குக்கு போனதுமே நாங்க போன இடம் அந்த பிரியாணி கடை தான். ஒரு சின்ன கடைங்க. அந்த கடை பதினஞ்சு வருஷமா இருக்கான். ஒரு மணி நேரத்துல இங்க பிரியாணி காலியே ஆயிரும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கடையில கூட்டம் இருக்கும்னு சொன்னாங்க. ஸ்பெஷலா என்னதான் இருக்குன்னு பாக்குறதுக்காக போயிருந்தோம். ஐம்பது ரூபாய்க்கு முட்டை பிரியாணியும் நூறு ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணியும் தராங்க. நாங்க போனப்ப கரெக்டா தம்மை உடைச்சிக்கிட்டு இருந்தாரு. அதை பார்த்துட்டு டெம்ட் ஆகி எல்லாருமே பிரியாணி ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டோம். டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. நீங்க போனா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நாங்க எங்களோட லொகேஷனுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்க kodaikanalல இருந்து pallangi போய் அங்கிருந்து kombakkadu போனா போதும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். அங்க போனா அவங்களே நம்மளை பிக்கப் பண்ணிடுவாங்க. நான் இது வரைக்கும் பள்ளங்கிக்கு போனதில்லை. அதனாலேயே எனக்கு இந்த பாதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அழகா இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல குறுகலான மலைப்பாதையா இருக்கிறதுனால நம்ம கவனமாவும் போகணும். நாங்க போன பாதை வெயில் அடிக்கும் போதே இவ்வளோ அழகா வியூ பாயிண்ட் எல்லாம் பார்த்துக்கிட்டு போறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஒருவேளை நல்லா மிஸ்டால கவர் ஆயிருந்துச்சுன்னா இந்த இடமே வேற மாதிரி இருந்திருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஸ்லோப்ல இந்த ஆர் ஒன் ஃபைவ் ஏத்தணும்னு அவசியமே இல்லை. அதுக்கு காரணம் இவர் மட்டும்தான். இவர் புதுசா பைக் வாங்கியிருக்கேன், நான் ஆஃப் ரோடு பண்ணியே தீர்வேன்னு ஒத்த காலில் நின்றதுனால மட்டும் ரெசார்ட்ல நாங்க கொண்டு வந்த பைக்கை மேல திக்கி திணறி ஏத்துற மாதிரி ஆயிருச்சு. ஆனா அந்த எக்ஸ்பீரியன்ஸும் உண்மையாவே நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இறங்குறதுக்கு நாங்க கண்ணு மொழி பிதுங்கி திரிஞ்சோம். அது வேற கதை.
நீங்க பைக்லயோ இல்ல ஓன் கார்லயோ வர்றீங்கன்னா கீழே ரெசார்ட்லயே சேஃப்டியா உங்களோட பைக்ல விட்டுட்டு இவங்க உங்களை ஜீப்லயே பிக்கப் பண்ணிடுவாங்க. நீங்க எங்களை மாதிரி உங்களோட ஓன் வெஹிக்கிளை மேலே ஏத்தி கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. இவங்களோட ரெசார்ட்டே ஒரு ஸ்லோப்ல இருக்கிறதுனால இங்க இருந்து பாக்குற வியூ பாயிண்ட் எல்லாம் சூப்பரா இருக்கும். நான் இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருந்தது இரா ரெசார்ட் ஸ்லோப் ஸ்டேவை பத்தி தான். வர நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி கிராண்டா ஓபன் பண்றாங்க. நம்ம அந்த ரெசார்ட்குள்ள வந்ததும் பைக்கை நிப்பாட்டிட்டு நம்ம முத போன இடமே பாத்தீங்கன்னா கொடைக்கானலே இவங்க மட்டும் ஃபர்ஸ்ட் டைமா கொண்டு வந்திருக்க இந்த Infinity swimming pool தான். ஏன்னா மலையோட வியூ பாயிண்ட்டை பார்த்துக்கிட்டே குளிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி தாண்டா இருக்கும்னு பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்ல Infinity swimming pool இருந்துச்சு. நேற்று நைட்டு வந்து இதோட வியூ பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு காலையிலையும் அதில் குளிக்கலாம் அப்படின்றக்காக வந்திருந்தோம். ஸோ இப்போ அடிக்கிற வே இப்போ வந்து கிளைமேட் ரொம்ப ஜில்லுன்னுலாம் இல்லை, ஆனாலுமே வந்து இங்கே குளிக்கிறதுக்கு செம ஜில்லுன்னு தான் இருக்குது. ஸோ இந்த இடத்த அப்படியே சுற்றி பாருங்க. ஸோ ஒரு நல்லா பீஸ்ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு செமையான ஸ்பாட்டு. ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுண்டேஷன்லேருந்து தண்ணி வர்றதும், ஸோ அந்த இடத்துல இருந்து ஃபால்ஸ் மாதிரி தண்ணி வர்றதும் பார்க்கலாம். உண்மையிலேயே செம்மையாக இருந்துச்சு. நல்லா குதிச்சு ஃபன் பண்ணுற மாதிரி இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து நல்லா ஸ்பேசியஸாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வியூலலாம் நான் வந்து அந்த மலைகளை பார்த்துக்கிட்டே நம்ம குளிக்கிறது ஒரு தனியான எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். இந்த ரெசார்ட்டில் Infinity swimming pool மட்டும் புதுசாக கொண்டு வரல. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் தெரியும். ஸோ அது வந்து ஒரு ஸ்டேவாகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. கொடைக்கானல்லே the first time அவங்க பண்ணியிருக்கதா சொன்னாங்க. ஸோ பார்க்குறதுக்குமே ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. அதுக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். அந்த ஹெலிகாப்டர் ஸ்டேக்கு போகிற வழி இதுதான். கீழே பார்த்தீங்கன்னா ரூம்ஸுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதோட மாடியில தான் பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிகாப்டரை நிப்பாட்டி அதையே ஒரு ரூமா வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் உண்மையாகவே இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அந்த வியூவை பாருங்களேன். ஒரு உண்மையான ஒரு ஹெலிகாப்டரை நிப்பாட்டி வச்ச மாதிரி ஒரு யூனிக்கான டிசைன்ல இன்டீரியர் முத கொண்டு சூப்பரா பண்ணியிருந்தாங்க. பைலட்டுக்கான ரெண்டு சீட் கொடுத்து அந்த வியூவை நம்ம பாக்குற மாதிரி சூப்பரா பண்ணியிருந்தாங்கங்க. அந்த பைலட்டோட சேரை நம்ம அட்ஜஸ்டபிள் பண்ணிட்டு அந்த வியூவை பார்க்கறது உண்மையாவே நல்லா இருக்கும். அவங்களுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா பெட்டுமே ப்ரொவைட் பண்ணதோட உள்ள டாய்லெட் ஃபெசிலிட்டிஸுமே வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு கப்புள்ஸுக்கு இந்த ஸ்டே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். இந்த ஊஞ்சல்ல யார் உட்கார்றதுன்னு எங்களுக்குள்ள சண்டையே வந்துருச்சு. அந்த அளவுக்கு யூனிக்கான ஒரு டிசைன்ல சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ஸ்டெப்ஸை கூட பாருங்களேன், ஒரு டயரை வச்சு யூனிக்கா பண்ணியிருந்தது மட்டும் இல்ல, இங்க இருக்க ஸ்டே எல்லாமே டிஃப்ரெண்டா செம்மையா இருந்துச்சு. இங்க ஸ்டேலயே பாத்தீங்கன்னா A frame, helicopter stay, jungle தீம்னு பல ஆப்ஷன்ஸை வச்சிருக்காங்க. அதுல எனக்கு இந்த ஜங்கிள் தீம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை நீங்களே பாருங்க.
இந்த ரூமே பார்த்தீங்கன்னா ஜங்கிள் செட்டப்ல ரூம்குள்ளே ஒரு மரம் இருக்கு. ஏர்லி மார்னிங் எந்திரிச்சதுமே சன்ரைஸ் பார்க்குற மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜங்கிள் செட்டப்ல ஒரு மினி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஒரு ஃபவுண்டேஷனும் இருக்கு. இந்த ஜங்கிளோட நேமே ஜங்கிள் ஸ்டேன்னு தான் சொல்றாங்க.
ஒரு பீஸ்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸுக்கு இந்த ஸ்டேவை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். அதை தாண்டி இங்கே மூணு நேரமுமே நமக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சிம்பிளான மெனு தான். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ஃபுட்டில் எந்த குறையுமே சொல்ல முடியலை, நல்லா இருந்துச்சு. நான்வெஜ் வெஜ்ஜுன்னு போதும் போதுன்ற அளவுக்கு சாப்பிட்டு நம்ம வந்த வேலையை பார்க்கலான்னு அந்த அட்வென்ச்சரான ஆஃப் ரோடுல ஜீப் சஃபாரி, அதுவும் ரிவர் கிராசிங்னு சொன்னாங்க. இந்த அழகான இடத்துல தண்ணியை ஜீப்லயே கிராஸ் பண்ணி வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி போட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த இடம் உண்மையாவே அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. இங்க இருக்க உள்ளூர் மக்கள் டூ வீலர்லயே இதை கிராஸ் பண்ணி போறாங்க.
இப்போ நம்ம தங்கி இந்த ஸ்டேல இருந்து கொஞ்சம் தூரம் ஆஃப் ரோட் பண்ணி வந்தோம். இந்த ரிவர் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். வர வழி எல்லாமே ஆஃப் ரோட் ரொம்பவுமே பயமா இருந்துச்சு. இப்போ நீங்க பார்க்குற அந்த மலை வழியாக தான் இப்போ நம்ம இறங்கி ஆஃப் ரோட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்க ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு, டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ரொம்பவுமே நல்ல இடமா இருக்கு. இவ்வளோ தூரம் பயப்பட்டு ஆஃப் ரோட் பண்ணி வந்ததுக்கு இந்த இடம் ரொம்பவுமே ஒர்த்தான பிளேஸாக தான் இருக்கு.
ரெண்டாவது ஸ்பாட்டு ஒரு மலைக்கு மேல அதே ஆஃப் ரோட்ல அட்வென்ச்சரா பயணம் பண்ணி பள்ளங்கியோட வியூ பாயிண்ட பார்க்க போறோம். இங்க இருந்து பார்க்கும்போது ரெண்டு ஃபால்ஸையும் பழனி மலையை கூட பார்க்கலாம்னு சொல்றாங்க.
நைட்டு ஃபயர் கேம்ப்லாம் முடிச்சுட்டு காலைல வியூ பாயிண்ட் போகலாம், சன்ரைஸில் பார்க்கலான்றதுக்காக வந்தோம். எங்கள் கூட வந்து எல்லாருமே தூங்கிட்டாங்க. இப்போ மணி பத்து. ஆனால் வியூ பாயிண்ட் இப்போயுமே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. நடுவில் சின்ன சின்ன கிராமமாக பார்க்குறதுக்கு பீஸ்ஃபுல்லான இடமா இருக்குது. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது பழனி மலை பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நல்லா தெரியுது. பார்க்குறதுக்கு நடந்து போகிற தூரமாக தான் இருக்குது. ஆனால் not allowed. உள்ளே பார்த்தீங்கன்னா வைல்ட் அனிமல்ஸ் நிறையா இருக்குது.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வர நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த ஏரா ரெசார்ட் ஸ்லோப் ஸ்டேவை கிராண்டா ஓபன் பண்றாங்க. ஓப்பனிங் ஆஃபரா பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி நாலுல இருந்து முப்பதுக்குள்ள ரூமை ப்ரீ புக் பண்றவங்களுக்கு சாப்பாடு பிளஸ் ஜீப் சஃபாரியை நீங்க காம்ப்ளிமெண்ட்ரியா வாங்கிக்கலாம். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ரூமை புக் பண்ணிக்கோங்க. kodaikanalல போன இடத்துக்கே போகாம டிஃப்ரெண்டா ஒரு அமைதியான இடத்துல ஸ்டே பண்ணி வித்தியாசமான அட்வென்ச்சரான ட்ரிப்பெல்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்டே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ்ல இருந்து கான்டாக்ட் நம்பர் வரைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை அடுத்தடுத்து நம்ம பேஜில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம பேஜான இதாண்டா மதுரை அப்படின்ற பேஜை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.